الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை மிகவும் அழகான அமைப்பிலே படைத்து எந்தவிதமான குறைகளுமின்றி மிகவும் சீராக அழகாக படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்ல நாயன் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு என்றென்றும் உண்டாவதாக. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, மாணவர்களே, மாணவிகளே, நாமெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு அருளாக அனுப்பப்பட்ட எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் என்ற அந்த வேதம் மகத்துவமிக்க உன்னதமான ஒரு வேதம். நாமெல்லாம் இரண்டு அட்டைகளுக்கு இடைப்பட்ட ஒரு புத்தகமாக பார்க்கக்கூடிய வேதமாக இருந்தாலும் ஏதோ சிறுவர்கள் இரண்டாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் மாத்திரம் ஓதப்பட வேண்டிய ஒரு வேதம் என்று நாமெல்லாம் நினைத்திருந்தாலும் இல்லை இல்லை, அந்த வேதம்தான் ஒவ்வொரு முஸ்லிமின் வழிகாட்டி. அந்த வேதத்தை ஒவ்வொருவரும் கட்டாயம் ஓத வேண்டும். ஒவ்வொருவரும் அந்த வேதத்தின் வழிகாட்டலின் பிரகாரமே இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அல் குர்ஆனில் சொல்லதற்கிறங்க அல் குர்ஆனின் பக்கம் வர வேண்டும் என்றும் அல்கா அல் குர்ஆனுடைய சமூகமாக மாற வேண்டும் என்ற ஒரு உன்னதமான இலக்கை அடிப்படையாக கொண்டுதான் எங்களுடைய இந்த மீடியாவின் மூலமாக சிறுவர்கள் அல் குர்ஆனுடனான தொடர்பை அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்தில் இந்த ஒரு போட்டியை ஆரம்பித்து அந்த போட்டியிலே ஏனைய மீடியாக்கள் ஏனைய போட்டி நிகழ்ச்சியாளர்கள் செய்வதை போன்று ஒட்டுமொத்தமாக அனைத்து போட்டியாளர்களையும் எடுத்து துண்டுகளுக்கள் மூலமாகவோ அல்லது யாருக்கு அதிகமாக பார்வையாளர்கள் அல்லது ஷேர்கள் வந்திருக்கிறதோ அவர்களை மாத்திரம் தெரிவு செய்து அவர்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டையோ அல்லது ஏதாவது ஒரு பரிசு பொருளையோ போஸ்டின் மூலமாக அனுப்பி வைப்பது, ஒருபடி மேலே சென்றால் ஏதாவது ஒரு இடத்திற்கு முழுமையாக அனைவரையும் ஒன்று கூட்டி கொடுப்பது என்ற ஒரு கலாச்சாரபூர்வமான ஒவ்வொரு வாலிபனும் ஒவ்வொரு இளைஞனும் இன்று போதையின் பக்கம் செல்கிறானாக இருந்தால் அவனிடத்தில் அல் குர்ஆனுடைய தாக்கம் கிடையாது. அவனுக்கு அல் குர்ஆனுடான அந்த உபதேசங்கள் அவனுக்கு தெரியாது என்பதுவே உன்னதமான காரணம் என்பதை நாமெல்லாம் சம சமகாலத்தில் பார்த்து கொண்டிருப்பதால் வளரும் வாலிபர்களாக சின்னஞ்சிறார்களாக இருக்கும் எமது குலை குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே ஈமானை ஊட்டி வளர்க்க வேண்டும். அல் குர்ஆனுடான ஒரு உறவை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். மாவட்டங்களாக ஒவ்வொரு பகுதிகளாக பிரித்தெடுத்து ஒவ்வொருவராக நாங்கள் ஒவ்வொரு இடங்களுக்கு அழைத்தெடுத்து அவர்களுக்கான சான்றிதழ்களையும் கொடுத்த வண்ணம் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய தாய்மார்களே, நாங்கள் ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழும் சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டியாக அருள் இருக்கக்கூடிய அந்த அல் குர்ஆனை விட்டு எப்போதெல்லாம் நாங்கள் தடம் புரண்டு செல்கிறோமோ, எப்போதெல்லாம் அந்த அல் குர்ஆன் எங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்கிறதோ, அப்போதெல்லாம் நானும் நீங்களும் வாழ்க்கை வாழ்க்கையினுடைய சிறந்த பாதையை விட்டு அழிவின் பாதையில் காலெடுத்து வைத்திருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய தாய்மார்களே, இந்த சபை என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மரர்தும் பிரியாலில் ஜன்னா, நீங்கள் எல்லாம் சுவர்க்கத்தின் பூஞ்சோலைகளை கடந்து சென்றால் ஃபர்தஃபஉ, அப்படிப்பட்ட பூஞ்சோலைகளில் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், மேய்ந்து கொள்ளுங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வமா ரியாலுல் ஜன்னா, சுவர்க்கத்தின் பூஞ்சோலைகளை இந்த பூமியில் நாங்கள் எப்படி பெற்றுக் கொள்வது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹல்கு திக்ர், எந்த இடத்திலே அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசப்படுகிறதோ அந்த இடம்தான் இந்த உலகத்தின் சுவனத்தின் பூஞ்சோலைகள். எனவே அப்படி நன்மைகளையும் சிறப்புகளையும் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் இடத்திலே கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லா, எந்த ஒரு சமூகம் அல்லாஹ்வுடைய வீடுகளில் ஒரு வீட்டிலே ஒன்று சேர்கிறதோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த வேதத்தை அருளினானோ அந்த வேதத்தை அந்த அல்லாஹ்வுடைய வீடான பள்ளிவாசலிலே அவர்கள் ஓதினால் அருள் என்ற அந்த இறக்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியே பணிக்கிறான். வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவனுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரைக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே மலக்குமார்கள் அவனை பற்றி சிறப்பாக பேசுகிறார்கள். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமாரிடத்திலே எம்மை பற்றி ஞாபகப்படுத்துகிறான். நீங்கள் சொன்னீர்களே, இந்த பூமியிலே நான் இந்த பூமியிலே நான் மனிதன் என்ற ஒரு வர்க்கத்தை படைக்கப் போகிறேன் என்று சொன்ன உடனே மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், அத்ஜஅலு ஃபீஹா மை யுஃப்சிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, இந்த வெட்டி வெட்டி கொண்டும் குத்திக் கொண்டும் இரத்தத்தை ஓட்டக்கூடிய ஒரு படைப்பையா இந்த பூமியில் படைக்கப் போகிறாய் என்று அல்லாஹ்விடத்தில் மலக்குமார்கள் கேட்டார்களே, அதற்கு பதிலடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு சமூகம் அல்லாஹ்வுடைய வீட்டில் ஒரு வீட்டிலிருந்து கொண்டு கொண்டு அவருடைய வேதத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமாரிடத்தில் பேசுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதீஸில் குதுசியில் பேசுவதை பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே அழைப்பு பணி என்பது மாத்திரம் உரியது, வெறும் ஆண்கள் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட தாவாக்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனை போக்கை இடத்திலிருந்து களைய வேண்டும். மாற்றமாக பெண்களாகிய நாங்கள், பெண்களாகிய நீங்கள் தாய்மார்களாக இந்த வீடுகளில் இருந்து கொண்டிருக்கிறோம், நான்கு சுவற்றுக்குள் இருக்கிறோம். வெறும் தொழில் செய்ய வேண்டும் என்பது அல்ல. ஆண்கள் பெண்களை கட்டுப்பாட்டிற்குள், கட்டுப்பாடு என்றால் எந்த கட்டுப்பாடு இஸ்லாமிய வரம்புக்குள் கணவன்மார்களாக பொறுப்புதாரிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்து அவர்களுக்கென்று கொடுத்தானோ அந்த கட்டுப்பாட்டை போல் நான் ஆணை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு அல்ல. மாற்றமாக ஒரு பெண்ணாக நான் இருக்கிறேன், ஒரு இஸ்லாமிய தாயாக நான் இருக்கிறேன், நான் ஒரு ஈமானிய தாய், எனக்கு இஸ்லாம் இருக்கிறது, மார்க்கம் இருக்கிறது, முஸ்லிமான ஒரு கணவர் இருக்கிறார், இஸ்லாமிய பிள்ளைகளை நான் பெற்றெடுத்திருக்கிறேன். இப்படிப்பட்ட பிள்ளைகளை நான் சாலிகான ஒரு பிள்ளையாக, சமூகம் போற்றும் ஒரு கல்விமானாக, முன்மாதிரி மிக்க ஒரு தலைவராக இந்த உலகத்தில் நான் வளர்த்திருக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான பொறுப்பை நாம் எல்லாம் கைக்கொள்ள வேண்டும். அன்புக்குரிய தாய்மார்களே, இந்த உலகத்தில் வாழ்ந்த பெண்களில் மிகவும் சிறந்த பெண்ணாக ஆயிஷா அம்மையாரை நாம் எல்லாம் பார்க்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? இந்த பூமியிலே எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆண் சகாபாக்கள் இருக்க இந்த ஆயிஷா அம்மையார் மாத்திரம்தான் இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ் என்பது பெண்களிலே அதிகமாக அறிவிக்கப்பட்ட ஹதீஸ். அதே சந்தர்ப்பத்தில் சஹீஹான ஹதீஸிலே அதிகமான பங்கை அறிவித்தவராக ஆயிஷா அம்மையார் பார்க்கப்படுகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சில ஆண்கள், ஆண் சகாபாக்கள் கூட அறிவிக்காத ஹதீஸ்களை இந்த ஆயிஷா அம்மையார் அறிவிக்கிறார்கள். காரணம், அல்லாஹ்வின் தூதரோடு ஒன்னாக இருந்தவர். ஒரு பெண் ஒரு பெண் அல்லாஹ்வின் தூதருடைய மனைவியாக இருந்து கொண்டு ஒரு மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், ஒரு கணவனும் மனைவியும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகள் என்ன, அவருடைய சட்டங்கள் என்ன போன்ற மிகவும் உன்னிப்பான ஹதீஸ்களை அறிவித்தவர் ஆயிஷா அம்மையார். தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு விடயத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆயிஷா அம்மையாரால் அறிவிக்கப்பட்ட ஹதீஸ்கள் இன்று வரைக்கும், உலகம் அழிகின்ற வரைக்கும் நானும் நீங்களும் கற்றுக்கொண்டே இருக்கிறோமாக இருந்தால், நானும் நீங்களும் அமல் செய்து கொண்டே இருக்கிறோமாக இருந்தால், தாய்மார்களே, நாம் சொல்லக்கூடிய ஒரு விடயம், நாம் வழிகாட்டக்கூடிய ஒரு வழிகாட்டல், இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நானும் நீங்களும் சிறப்புக்குரியவராக மாற முடியும். தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான பொறுப்பு இருக்கிறது. இந்த குழந்தைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்கிறான்? இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, இயற்கையான ஒரு மாத ஒரு மார்க்கத்தில் தான் பிறக்கிறது. இயற்கையான மார்க்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் ஃபஅபவாஹு, அந்த பிள்ளையினுடைய பெற்றோர் தான், அந்த பிள்ளையினுடைய தாயும் தந்தையும் தான் யுனஸ்ஸரானிகி, அந்த பிள்ளையை ஒரு நசாராவாக, ஒரு கிறிஸ்தவனாக, அவ யுமஜ்ஜிசானிகி, அந்த பிள்ளையை ஒரு நெருப்பு வணங்கியாக அல்லது ஒரு யகூதியாக, ஒரு யூதனாக மாற்றுவது என்பது அந்த பிள்ளையினுடைய தாயும் தந்தையும் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதீஸுல் குதுசியிலே பேசுகிறான். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வெள்ளை பேப்பரை போன்று, ஒரு வெற்று பேப்பரை போன்று குழந்தைகளை எங்களுடைய கைகளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தேன் என்று சொல்லவில்லை, உங்களுக்கு நான் தந்தேன் என்று சொல்லவில்லை, யஹபு, உங்களுக்கு நான் பரிசாக தந்தேன், உங்களுக்கு நான் ஒரு கிஃப்டாக தந்தேன். தாய்மார்களே, ஒருவருக்கு ஒரு காதலன் ஒரு காதலிக்கு ஒரு பரிசை கொடுத்தால், ஒரு காதலி ஒரு காதலனுக்கு பரிசை கொடுத்தால் எத்தனை வருட காலங்கள் கடந்தாலும் அந்த பரிசுகள் அலுமாரியிலே பூட்டு போடப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுகளுடைய எதை எந்த பேப்பரால் பெக் பண்ணி வந்ததோ அந்த பேப்பரை கூட கிளிக்காமல் இன்னும் நானும் நீங்களும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் பரிசு பொருளாக எங்களுடைய குழந்தைகளை தந்திருக்க, அந்த குழந்தைகள் பற்றி நாளை மறுமையிலே அமானிதமாக தரப்பட்ட குழந்தைகள் எங்கே என்று கேட்க, அந்த சந்தர்ப்பத்தில் நானும் நீங்களும் எங்களுடைய அமானிதங்கள் விடயத்திலே சிறப்பாக நடந்து கொள்கிறோமா என்பதை ஒரு கணம் ஆழமாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். சகோதரிகளே, இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விடயம் ஞாபகம் வருகிறது. நேற்றைய தினம் நேற்றைய தினம் ஒரு பயணம் சென்றிருந்தோம். ஒரு புரோகிராம் விஷயமாக சென்றிருந்த சந்தர்ப்பத்திலே அங்கிருந்த நண்பர் ஒருவர் ஒரு வீடியோவை காட்டுகிறார். ஒரு வீடியோவை காட்டுகிறார். சிரிப்பதற்காக அல்ல, சிந்திப்பதற்காக என்று போடப்பட்ட ஒரு முகநூல் பதிவு. ஒரு அரசியல் மேடை, ஒரு அரசியல் மேடை, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த அரசியல் மேடையை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்திலே கலாச்சார பூர்வமாக, ஒரு சம்பிரதாய ஒரு சம்பிரதாய பூர்வமாக ஒரு சிறுவர் அதை தொடர்ந்து அந்த அரசியல் கூட்டம் ஆரம்பிக்கப்படும் என்பதுதான் அன்றைய கன்செப்டாக இருக்கிறது. ஒரு சிறுவன் வருகிறான். நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு அல்லது ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுவன். ஒரு சிறுவன் அந்த வந்த சிறுவன் அந்த சந்தர்ப்பத்திலே அவன் ஓதக்கூடிய சூரா சூரத்துல் பக்கரா அல்ல, சூரத்துல் ஆல இம்ரான் அல்ல, பெரும் பெரும் வசனங்களை கொண்ட அத்தியாயம் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி என்ற சூரா குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு என்பது அவனுக்கு தெரியாது. அல்லதி அன்கல லஹ்ரக் என்று அவன் அந்த வசனத்தை மாறி இன்னும் ஒரு சூறாவுக்குள் ஓதுகிறான். சகோதரர்களே, தாய்மார்களே, பெற்றோர்களே, அவன் ஓதியது பெரிய சூரத்துல் பக்கரா அல்ல, பெரிய அத்தியாயங்கள் அல்ல. அதே போன்று இன்னும் ஒரு வசனம் வந்திருக்கும், அந்த வசனத்தை நான் மனனம் செய்திருப்பேன், எனவே என்னால் ஓத முடியாது, மறந்துவிட்டது என்ற காரணம் அல்ல. அவனுக்கு சூரத்து நாஸ் கூட ஓத முடியாது என்பதுதான் அந்த சந்தர்ப்பம்.
இரண்டு முறை முயற்சிக்கிறான். இரண்டு மூன்று சூறாக்களுக்குள் அவன் மாறி மாறி செல்கிறான். மூன்றாவதாக சூரத்துல் இஹ்லாஸ் என்ற குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அந்த சூறாவையும் ஓதுகிறான். அதே சிறுவன் அந்த சூறாவை கூற திக்கு திணறி கஷ்டப்பட்டு அந்த சூறாவை முடித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு இறங்குகிறான். அன்புக்குரியவர்களே, இந்த இடத்தில் இந்த சம்பவத்தை சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் உங்களால் வார்த்தெடுக்கப்பட்ட தங்க சிப்பிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும். மிகவும் அழகாக ஓதி அனுப்பினார்கள். எல்லோருடைய கிராத்துக்களையும் நான் முழுமையாக கேட்டேன், முழுமையாக நான் பார்த்தேன் என்ற வகையிலே அனைவருடைய கிராத்துக்களும் ஒவ்வொருடைய கிராத்துக்களையும் நான் முழுமையாக பார்த்தேன். மார்க்ஸ் என்ற அடிப்படையிலே, புள்ளி என்ற அடிப்படையிலே ஒருவர் வெற்றி பெற வேண்டும், ஒருவர் தோல்வி அடைய வேண்டும், ஒருவருக்கு அதிகமாக புள்ளிகள் கிடைக்கும், ஒருவருக்கு குறைந்த புள்ளிகள் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே பெரிய வித்தியாசங்கள் அல்ல, பெரிய வித்தியாசங்கள் அல்ல. பல பேர் நூறு மார்க்ஸ் எடுத்தாங்க. ஆனாலும் நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு ஃபில்டர் பண்ணித்தான் ஒவ்வொரு பிள்ளைகளாக நாங்கள் வார்த்தெடுத்தோமே தவிர யாரும் குறைவாக ஓதக்கூடியவர்கள் அல்ல, யாரும் அதாவது அல் குர்ஆனை மறந்தவர்கள் அல்ல, அழகாக ஓதி அனுப்பினார்கள். தாய்மார்களே, அந்த சிறுவனுடைய வரலாற்று இந்த இடத்தில் சொல்வதற்கு காரணம், இந்த இடத்தில் எங்களுடைய ஒரு சிறுவன் இருந்து அந்த சிறுவன் என்னுடைய பிள்ளையாக உங்களுடைய பிள்ளையாக இருந்து கொண்டு அவன் அந்த சந்தர்ப்பத்திலே நாலு மக்களுக்கு முன்னால், உலகம் பார்ப்பதற்கு முன்னால், சமூக வலைதளங்களுக்கு முன்னால் அல் குர்ஆனை பிள்ளையாக ஓதி எனக்கும் உங்களுக்கும் அகௌரவமான, எனக்கும் உங்களுக்கும் அவமானமான ஒரு இடத்தை எனக்கும் உங்களுக்கும் அவன் ஆக்கி தந்திருந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய உங்களுடைய முகங்களை எந்த இடத்தில் வைத்திருப்பது தாய்மார்களே? எந்த இடத்தில் வைத்திருப்பது? நாளை மறுமையினுடைய நாளிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் அல் குர்ஆனை மனனம் செய்து கொள்ளுங்கள், அல் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்கள். நாளை மறுமையினுடைய நாளிலே ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய அல் குர்ஆனை நீங்கள் ஓதிக்கொண்டே செல்லுங்கள். எந்த இடத்தில் உங்களுடைய அல் குர்ஆனுடைய ஓதல் முடிகிறதோ அந்த இடம்தான் மன்சிலத்துல் ஜன்னா, அவனுடைய சுவர்க்கத்தின் மன்சில், அந்த சுவர்க்கத்தின் அவனுடைய வீடு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. தாய்மார்களே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் அதிகமாக அல் குர்ஆனை மனனம் செய்து வைத்து விட்டோமா? சுவர்க்கத்திலே முதன் முதலாக காலை எடுத்து வைத்தவுடன் அல்லாஹ் கட்டளையிடுவானே, நீ அல் குர்ஆனை ஓது. எந்த இடத்தில் அல் குர்ஆன் ஓதி முடிகிறதோ அந்த இடம்தான் சுவர்க்கத்தின் உன்னுடைய அந்தஸ்து என்று சொன்னால் அந்த அந்தஸ்தை பெறுவதற்கு தயாரான பிள்ளைகளாக நாம் எல்லாம் எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கிவிட்டோமா என்பதை ஒரு கணம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். எனவே தாய்மார்களே, இறுதியாக இறுதியாக உங்களுடைய சிறு பிள்ளைகளை அழைத்து வந்திருப்பீர்கள். சிறு பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சத்தம் போடக்கூடியவர்கள், அதாவது குழப்படி செய்யக்கூடியவர்கள் இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளை நீங்கள் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள், ஏனையவர்களோடு நீங்கள் பேசாமல் கதைக்காமல் இருந்து கொள்ளுங்கள். இந்த இடத்திலே மிகவும் சிறப்பான ஒரு தலைப்பு, அழகான ஒரு தலைப்பிலே உரையாற்றப்பட இருக்கிறது. அந்த உரையை முழுமையாக கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து உங்களுடைய குழந்தைகளுக்கான சான்றிதழ் வழங்கி வைக்கக்கூடிய அந்த வைபவம் நடைபெறும் என்பதை கூறி விடைபெறுகிறோம். அதைத் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியை செய்வதற்காக வேண்டி எங்களுடைய அழைப்பு ஏற்று வந்திருக்கக்கூடிய அஷேக் உஸ்தாத் அக்ரம் பாரி அவர்களை இந்த இடத்திற்கு அன்புடன் அழைத்து விடைபெறுகிறோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.